வார ஒளி பரஞ்சோதின்னு சொல்கிறோம். அந்த வெளிச்சம் வந்து அந்த மன வெளியை தாண்டி கொண்டு போகும், எண்ணங்களை தாண்டி கொண்டு போகும். இதுக்குரிய ஒரு சித்தர் பாடல் ஒன்று சொல்லுகிறார்கள். விளக்கினை ஏற்றி வெளிதனை அறியின் விளக்கின் முன்னால் வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையோர்கள் விளக்கில் விளங்கும் விளக்கமர் தாமே. விளக்கினை ஏற்றி என்றேக்க ஒரு விளக்கு என்றது ஒரு ஒளியை உற்பத்தி செய்கின்ற அந்த தீப சுடரை உண்டு. அந்த விளக்கு வந்து உடம்பாக இருக்கலாம், அதில் வர வெளிச்சம் ஞானமாண்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ விளக்கினை ஏற்றி வெளிதனை அறியின் அந்த அந்த ஞானத்தின் மூலம் வெட்ட வெளியாகிய அந்த வெளியை அறியணும். அந்த வெளியால் தான் உங்களோட துன்பங்கள் வந்து தீர்க்கப்படும். இப்போ விளக்கினை அந்த ஞானத்தை ஏற்படுத்தி அந்த வெளியை நீங்கள் கும்பிடைக்க தான் உங்களோட மனதில் உள்ள சுமைகள் எல்லாம் அகற்றும். அந்த இருள் நிலை, இருள் தான் முக்கியமானது. எல்லா துன்பங்களையும் உங்களை விடுதலை அழைக்கும். இந்த ஒளி மங்கிய நிலையிலேயே இருள் இருக்குது. இருள் என்றால் கடும் இருள் இல்லை, ஒரு சாடையான ஒரு இருட்டாக இருக்கும். அந்த இருள் தான் உங்களோட வந்து மனதில் உள்ள வேதனைகளை அகற்றும். அப்போ விளக்கினை ஏற்றி ஞானத்தை ஏற்படுத்தி வெளிச்சத்தை உருவாக்கி வெளிதனை அறியின் விளக்கின் முன்னால் வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையோர்கள் விளக்கில் விளங்கும் விளக்கமர் சாமி. இப்போ முதலாவது வந்து ஞானத்தை அடையணும். ஞானத்தை அடைகிறதுக்கு என்ன செய்யணும்? ஆன்ம பலம் வேணும். ஆன்ம பலம் பெறணுமெண்டா ஆன்ம ஞானம் வேணும். ஆன்ம ஞானம் பெறணும்டா இன்னும் விசாரணை செய்யணும். நான் யார், எனக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, இறை என்றால் என்ன, பிரபஞ்சம் என்றால் என்ன, அதை பற்றியான ஞானத்தை அடையக்க தான் உங்களுக்கு வந்து ஆன்ம பலம் பெறும். ஆன்ம பலம் பெறதுக்கே ஆன்ம சக்தி வரும். ஆன்ம சக்தியை பெறக்க நீங்கள் அதை வந்து எதுக்கும் பாவிச்சு கொள்ளலாம். உங்களோட உடம்புக்கு பாவிச்சு கொள்ளலாம். என்ன தொழில் செய்தாலும் இந்த ஆன்ம சக்தியை வந்து உடல் சக்தியாகவும் மனசக்தியாகவும் தொழில் சக்தியாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இந்த ஆன்ம பலம் பெறணும் என்று சொன்னால் ஞானம் வேணும். ஞான நூல்கள் வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளணும். அதை நீங்கள் குரு மூலமாகவோ புத்தகங்கள் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளணும். அந்த மூதாதையர் மூலம் அந்த ஞானம் வந்து வேதங்கள் மூலமாக, வேத மந்திரங்கள் மூலமாக, உபநிடதங்களாக, புராணங்களாக, மந்திரங்களாக அப்படியே இருக்கிறது. அதை நீங்கள் திரும்ப திரும்ப படித்து அந்த ஞானத்தை பெறணும். அப்போ இந்த ஒளியும் தான் உங்களோட மனவேதனையை மாற்றும். இப்போ விளக்கினை ஏற்றுறீங்க, இந்த உடம்புல உள்ள ஞானத்தை பிரகாசத்தை தியானிக்கிறீங்க, அங்கே வாருகின்ற அந்த வெளிச்சத்தில் வார அந்த வெட்ட வெளியை நினைக்கிறீங்க, அதன் மூலம் உங்களோட வேதனை மாறுகின்றது. இந்த விளக்கில் விளங்கும் விளக்கம் என்றால் இந்த விளக்கும் நீங்கள் தான், அந்த வெளிச்சமும் நீங்கள் தான், அதை விளக்குற ஆக்களும் நீங்கள் தான். அப்போ எல்லாமே நீங்கள் தான் என்ற அந்த சொல்லப்படுது. அதாவது நீங்கள் தான் எல்லாமாக இருக்கிறீர்கள், வெளிச்சமாகவும் இருக்கிறீர்கள், அதை ஞானமாகவும் இருக்கிறீர்கள், அதை கொண்டு உடம்பாகவும் இருக்கிறீர்கள். அதான் உடம்புக்கு மெய் என்று பேர் வச்சார்கள். அது ஒழுங்காகத்தான் இருக்கின்றது. மனம்தான் குழம்பி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பெற்று தன்னைத்தானே சிலந்தி வலை பின்னுற மாதிரி இந்த மனம் எண்ணங்களால் வலையால் பின்னி பின்னி அதுக்குள்ளேயே கிடக்கும், வெளியால் வராது. அதுக்குள்ளேருந்து எடுத்து விடுறது ஒரு ஆள் தேவை. அதைத்தான் நான் குரு என்ற அந்த வெளிச்சம். அதுதான் வெளியால் இருந்த ஒரு ஆள் இல்லாட்டி அதுக்குள்ளேருந்தே சுற்றி கொண்டு அந்த தான் பின்னிய அந்த வலையிலேயே சிக்கி கொண்டிருப்பார்கள். நிறைய மனிதர்கள் தங்களோட எண்ணத்துக்குள்ளேயே இருந்து சுற்றி கொண்டிருப்பார்கள். நாங்கள் ஏன் இப்படியான நிகழ்ச்சிகளை நாங்கள் வந்து செய்கிறோம் என்று சொன்னால், இந்த மிகப்பெரிய பணி சத்யேந்திரா கண்ணன் ஆகிய அவர்களும்
Dilan View.
நிலான் அவர்களும் இந்த செய்கிறார்கள் என்றால், இந்த நாங்களும் நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைக்கு வந்த நாங்கள் இப்போ கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாகவும் பொருளாதாரத்திலேயும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை பெற்றோம்.
Dilan View.
முதல் நாங்களும் கஷ்டப்பட்டதால் இந்த கஷ்டத்தில் படுற மக்களுக்கு ஒரு பாதையை வந்து அமைக்கிறதானே அறநெறி. இந்த அறநெறி என்று சொல்லப்படுற அந்த பாதையை அமைச்சு கொடுத்துட்டோம்னா அதுக்கெல்லாம் நடந்து போவார்கள். முத்தரைகளாகவும் முட்களாலும் புதர்களாலும் மரங்களாலும் கரடு முரடான கல்லுகளும் இதாக இருக்கின்ற ஒரு பிரதேசத்தில் வந்து ஒரு பாதையை ஏற்படுத்தி தாரது தான் இந்த அறநெறி என்று சொல்கிறது. அந்த பாதை சரியாக இருந்ததுன்னா அதுக்குள்ளால வந்து எல்லோரும் நடமாடுவார்கள். அதுக்குள்ளால போய் அங்கால சென்றடையலாம். இலக்கை நோக்கி போகிற பயணத்தில் அந்த பாதை வந்து நல்லா இருக்கும். அப்போ அப்பேற்பட்ட அந்த இதில் வந்து சில இதுகளை வந்து நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ அது ஒரு ஆள் சுட்டி காட்டணும். இப்போ ஒரு குழப்பம் அடைஞ்ச ஒரு மனதை வச்சுக்கொண்டு அந்த மனதால் எந்த ஒரு தீர்மானத்தையும் அதால் வெற்றி பெற முடியாது, தீர்வு காண இயலாது. அப்போ குழப்பமற்ற நிலையில் அமைதிக்கு போனால் தான் அந்த மனதை வந்து கொண்டு பண்ணலாம். அந்த அமைதியிலிருந்தும் அந்த வெட்ட வெளி என்ற அந்த சலனமற்ற அந்த ஏகத்துவமான அந்த ஒரு நிலையாக உள்ள அந்த இறை சக்தி இருக்குத்தானே, அதில் இருந்து தான் எல்லாம் உருவானபடியாக அதுக்குத்தான் இந்த எல்லாத்தையும் வந்து நிவர்த்தி செய்கின்ற சக்தி இருக்கின்றது. அப்போ மனத்தை கடந்து சிந்தனைக்கு போகணும். சிந்தனையை கடந்து சிந்தனை எங்கே உருவாகிறதுன்றதை பார்க்கணும். அதை நாங்கள் வந்து தியானத்தில் பார்க்க அங்கேயும் ஒரு மணி ஒன்று இருக்கின்ற சிந்தாமணி என்று சொல்கிறது, அது பீனியல் கிளான் என்று சொல்லப்படுகின்றது. உயிருக்கு ஒரு உதாரணமாக ஒரு அமைப்பாக இந்த உயிர் துலங்குகின்ற இடமாக இருக்கின்றது. சித்த பெருமார்கள் வடிவாக சொல்லியிருக்கிறார்கள் எல்லாரும். கண்ணுக்கு மூக்கடியோ காதோர மத்தி மத்தில் உள்நாக்குக்கு மேலே உச்சிக்கு கீழே உரு பொருள் உண்டு, உரு பொருள் உண்டு என்றால் அதை விளங்கப்படுத்த இயலாது. அந்த சிந்தனை உருவாகிற அந்த இடத்தை, இறை ஆற்றல் தொழிற்படுகின்ற அந்த இடத்தை எந்த ஒரு மனதால் விளங்கப்படுத்த முடியாது. அப்போ உரு பொருள் என்று சொல்வார்கள். அப்போ இந்த வேதங்களும் அது என்று தான் சொல்லப்படுறது. அதுவை விளங்கப்படுத்த முடியாது. அது நீயாக இருக்கின்றாய், நீ அதுவாக இருக்கிறாய் என்று சொல்லப்படுகின்றதை ஒழிய அதை விளங்கப்படுத்த இயலாது. அதை உணர்ந்து தான் பார்க்கணும். அவை அவையுடைய உணர்வால் தான் பிடிக்கணும். அது உணர்ச்சிகளுக்கு லேசில் பிடிபடாது, மனதுக்கும் பிடிபடாது, ஐம்புலன்களாலையும் பிடிபடாது. அப்போ அந்த மெய்யுணர்வை நாங்கள் பெறும் பொழுது அந்த மெய்யுணர்வு வந்து காட்டி கொண்டு போகும். இப்போ இந்த பாதையில் வந்து அந்த மெய்யுணர்வு என்று சொல்லுகின்ற அந்த இறை நிலையை அடைவது தான் எல்லாருக்கும் மிக முக்கியமானதும். அந்த உணர்வு தான் அங்கால வந்து உங்களோட இறை நிலையை காட்டப்போகுது. அந்த இறைநிலையோடு போய் கலந்து அங்கால பெரிய ஒரு சந்தோஷ நிலை கிடைக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் உடம்புக்கு வரைக்க உடம்பு வந்து சந்தோஷமாக இருக்கும், லேசாக இருக்கும், எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சுகமான நிலையில் நிம்மதியாக நீங்கள் வந்து உங்களோட காரியங்களை செய்யலாம். அப்போ இதுக்கு தேவையான ஒரு 20 நிமிஷம்தான். காலையில் மாலையில் ஒரு 20 நிமிஷம் முதல் அமைதியாக இருங்கோ. முடிஞ்சால் ஒரு மந்திரத்தை உபயோகிங்கோ, மூச்சை கவனியுங்கோ, நல்ல எண்ணங்களை இணையுங்கோ. அப்போ இதை தொடர்ந்து செய்ய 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 உங்களோட உடலும் தூய்மையாக வரும், மனதும் தூய்மையாக வரும், உயிரும் தூய்மையாக வரும், ஆன்மா வந்து பிரகாசிக்கும், ஒளி வீசி பிரகாசிக்கும். இப்போ இந்த பயிற்சிகளில் வந்து முக்கியமாக சங்கல்பம் என்று சொல்வார்கள். சங்கல்பம் அதாவது இந்த சங்கல்பம் என்று சொல்கிறது வந்து ஆழ் மனதில் வந்து ஒரு எண்ணத்தை விதைக்கிறது. ஒரு ஆழ் மனதில் வந்து ஒரு தூய எண்ணத்தை விதைக்கிறதுக்குரிய காலம் வந்து நாங்கள் வந்து இந்த ஆழ்மனம் வேலை செய்கின்ற நேரத்தை எடுத்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து ஒரு டிரான்ஸ் ஸ்டேஜ்ன்னு சொல்லுவோம். நித்திர கொள்ளேக்க அந்த நிலை வரும். அதே நேரம் விழிச்சு எழுந்தோடனே ஒரு நிலை வரும். இப்போ நீங்கள் வந்து காலையில் வந்து நித்திர கொண்டு விழிச்சு இருக்கேக்க ஒரு நிலை வரும். அந்த நிலையும் நித்திர கொள்ள போகிறது கொஞ்சம் முதல் ஒரு சாடையான ஒரு தூக்க நிலையில் ஒரு டிரான்ஸ்டேஜ் ஒரு போத மாதிரியான ஒரு நிலை வரும் இல்லை, அந்த நிலையில் நீங்கள் வந்து நல்லெண்ணத்தை பூத்தோணும் ஆழ் மனதுக்குள்ள. அதை சொல்கிறது சங்கல்பம். அதாவது நீங்கள் உங்களோட எய்ம், நீங்கள் என்னவா வரணும், நீங்கள் உங்களோட விருப்பம் என்ன, உங்களோட இஷ்டம் என்ன, அந்த இஷ்டமான அந்த எண்ணத்தை தொடர்ந்து தொடர்ந்து நினைக்க நினைக்க நினைக்க, அதுவும் இந்த இப்படிப்பட்ட அந்த நேரங்களில் நீங்கள் நினைக்க அது ஆழ்மனதில் பதிஞ்சிடும். ஆழ்மனதில் பதிஞ்சுதாண்டா ஆழ்மனம் எப்படி இருக்கண்டா அது வந்து சிந்திக்கிறே இல்லை, அங்கே பதிகிறது அப்படியே உண்மையன்று எடுத்து அப்படியே பிரபஞ்சத்துக்கு அனுப்பிடும். பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்பட்டதுண்டா அது என்ன செய்யும், பிரபஞ்சம் வந்து அதை ஒரு சந்தர்ப்பமாக சூழ்நிலைகளாக திருப்ப வந்துடும். உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், சூழ்நிலைகளாக மாற்றி அமைக்கும். அப்போ இந்த ஆழ் மனதில் வந்து நீங்கள் எப்படி உங்களோட வாழ்க்கையை மாற்ற வேண்டும், நீங்கள் எப்படி வரணும், டாக்டராக வரணுமா, இன்ஜினியராக வரணுமா, சட்டத்தரணியாக வரணுமா, இல்லாட்டி என்ன மாதிரி ஆசிரியராக வரணுமா, ஆன்மீகத்தில் பெரிய ஒரு தலைவராக வரணுமான்னு என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணத்தை இப்படியான ஆழ்மனம் திறந்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் வந்து விதைச்சியல் என்றால் அது பெரிய மரமாக பூத்து காய்ச்சி உங்களுக்கு பலனை தரும்.
சரியோ? அதை சொல்கிற சங்கல்பம் மிக முக்கியம். அந்த சங்கல்பத்தை வச்சுக்கொள்ளுங்க நீங்கள் உங்களோட எய்ம். மற்றது நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்யக்க அந்த ஒரு சுலோகத்தை சொல்லிக்க அதுன்ற பொருள் முழுவதையும் அறிந்து சொல்லுங்கோ. அப்பவான் அந்த மந்திரத்திலேயோ இல்லாட்டி ஜபத்திலேயோ வந்து அந்த உணர்ந்து சொல்லிக்க அந்த பலன் கிடைக்கும். திருவாசகத்தில் கடைசியாக சொல்லியிருப்பார், சொல்லக்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வார் சிவபுரத்து எல்லோரும் ஏற்க பணிந்து. அப்போ தெளிஞ்சு சொல்லணும். இதை தான் புத்த பெருமானம் சொல்கிறார். என்னத்தை நீங்கள் படிஞ்சாலும் அதில் முழு அர்த்தத்தை தெரிஞ்சு அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து அதை நீங்கள் வந்து செய்யக்க அந்த பிரபஞ்சத்துக்கு கடத்தப்படும். பிரபஞ்சம் வந்து உங்களோட நீங்கள் வந்து சொல்கிற வாயால் சொல்கிறத கேட்காது, அந்த அதிர்வைத்தான் அது கண்டுபிடிக்கும். உங்களோட மொழியை கண்டுபிடிக்காது. அந்த அதிர்வு, இப்போ நீங்கள் சந்தோஷம்னா அந்த பூரிக்கிற அந்த உணர்வு தான் பிரபஞ்சத்துக்கு அறியும். இப்போ துக்கமாக இருந்தீங்கன்னா துக்கத்தை தான் அது பிடிக்கும். அப்போ நீங்கள் எப்பயும் வந்து சந்தோஷமான நல்ல எண்ணங்களை தொடர்ந்து தொடர்ந்து விதைக்க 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 உங்களோட உடம்புலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், இந்த பிரபஞ்சத்திலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும், இந்த பிரபஞ்சமே நன்றாக வந்துடும். இப்போ ஒரு தனி மனிதன் சமாதானம் தான் உலக சமாதானம். அப்போ நீங்கள் உங்களோட மனதுக்கும் உடம்புக்கும் முரண்பாடு இல்லாமல் இருக்கிறது கற்றுக்கொண்டீர்கள் என்றால் இந்த சூழல் நன்றாக மாற்றமடையும், உங்களோட இடம் மாற்றமடையும், பிரதேசம் மாற்றமடையும், உங்களோட நாடு மாற்றமடையும், இந்த பூமி மாற்றமடையும், இந்த பிரபஞ்சமே மாற்றமடையும். இப்போ ஒரு தனி மனிதன் மாற்றம் உலக சமாதானமாக மாறக்கூடிய அந்த இதில் நீங்கள் இன்றைக்கு வந்து அதை நீங்கள் வந்து நான் உங்கள் எல்லோரிடமும் கேட்டுக்கொள்வது வந்து இதை கடைப்பிடிங்கோ, சங்கல்பம் செய்து கொள்ளுங்கோ. நான் உங்களோட எய்ம் எது ஒவ்வொன்றையும் செய்யக்க மனப்பூர்வமாக செய்யுங்கோ, விரும்பி செய்யுங்கோ. எந்தூசியாசம் என்று ஒன்று இருக்குல்லவா, அந்த விருப்பம், இந்த விரும்பி சொல்கிற செயல் வந்து உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான சக்தியை தரும், மிக பிரபாண்டமான ஒரு சக்தியை தரும். இந்த பிரபஞ்ச ரகசியம் என்னவென்றால், நீங்கள் விருப்பத்தோட ஒரு செயலை செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்தி வந்து அதிகமாக கிடைக்கும், அதிக பிராணனை வந்து ஈர்த்து கொள்ளும் வரும் வந்து உங்களோட விருப்பத்தோட செய்வோம். ஒரு விருப்பத்தோட செய்கிற செயல்லாம் சக்தியை தரும், பிராணனை தரும். அப்போ உங்களோட விருப்பம் எது என்ற அறியுங்கோ. அந்த விருப்பத்துக்குரிய விடயத்தை நீங்கள் செய்யக்க வந்து நீங்கள் அதிக அளவு பிராண ஆற்றலை பெறுவீர்கள். அந்த பிராண ஆற்றல் மூலம் நீங்கள் வந்து உடம்பும் மனமும் உயிரும் வந்து வளமடைஞ்சு உங்களோட அந்த எய்ம் வந்து உங்களோட பிராச்சித்தம் நிறைவேறும். வேறு கஷ்டமானது ஒன்றுமல்ல. நாங்கள் தியானம் யோகத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆலயத்தின் இதுலேருந்து வந்தபடியாக சொல்கிறேன். இதை முதல் இஷ்டத்தை பிடியுங்கோ, உங்களுக்கு விருப்பம் எய்மை பிடியுங்கோ, இஷ்ட தெய்வத்தை பிடியுங்கோ, என்ன வேறு நீங்கள் வரணும்னு நினையுங்கோ, அந்த எய்மை தொடர்ந்து தொடர்ந்து சங்கல்பமாக வச்சுக்கொள்ளுங்கோ, வேண்டுதலாக வையுங்கோ. மற்றது வந்து ஒரு அர்ப்பணிப்பு தான் மிக முக்கியம். ஒரு இறைவனுக்கு ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதை இதன்னுங்கோ. ஜாவர்க்குமாம் திருமூலர் சொன்ன மாதிரி, ஜாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசிவிக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் இன்னுரை தானே. ஒரு சிறிய ஒரு ஒஃபரிங் கொடுங்கோ, ஒரு சின்ன ஒரு அர்ப்பணத்தை கொடுங்கோ. உண்ணும் பொழுது ஒரு பிடி சோத்தை மற்றாக்களுக்கு கொடுங்கோ, ஒரு வாயில்லாத ஜீவராசிகளுக்கு உணவு கொடுங்கோ. ஒன்றும் செய்யாட்டி ஒரு நல்ல ஒரு புன்னகையாவது செய்யுங்க மற்றாக்களை பார்த்து சந்தோஷமா. அது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்போ முதல் அர்ப்பணிப்பு, ஒரு அர்ப்பணம் செய்யுங்கோ, ஒரு தான தர்மங்களை செய்யுங்கோ. வேண்டியவர்களுக்கு சிறந்த இதுகளை கொடுங்கோ. ஒரு கல்வியோ இல்லாட்டி உணவோ ஆடையோ ஏதாவது ஒரு கொடுத்தீங்கன்னா அது வந்து தர்மத்துக்கு உங்களை வந்து தலை காக்கும். உங்களை கஷ்டம் படைக்க உங்களுக்கு வந்து காப்பது வந்து இந்த தர்மம் தான். அடுத்த வந்து நன்றி உணர்வோடு இருங்கோ, கிராட்டிடியூட். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் இணைகிறதுக்கு, இறைவனோட இணைகிறதுக்கு மிக ஆற்றல் பொருந்திய இந்த கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. நன்றி செலுத்துங்கோ. எனக்கு இந்த உடம்பை தந்ததுக்கு நன்றியப்பா, எனக்கு இந்த மனதை தந்ததுக்கு நன்றி, எனக்கு உணவு அளித்ததுக்கு நன்றி, எனக்கு கல்வி ஊட்டியதுக்கு நன்றி. அந்த நன்றி உணர்வை நீங்கள் நன்றி உணர்வோடு செலுத்த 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 பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் உள்ள இடைவெளி குறைஞ்சு கொண்டு போகும். ஒரு கட்டத்தில் அந்த நன்றி உணர்வே உங்களை என்ன செய்யுமென்றால் அந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சிரும். நீங்களே பிரபஞ்சமாக போவீர்கள். எதை நீங்கள் நாடினீர்களோ அதுவாக போவீர்கள். அதுதான் அந்த இறுதி நிலை. அப்போ அந்த நன்றி உணர்வு மிக முக்கியம். விருப்பம் அடுத்தது. அடுத்தது வந்து வைராக்கியம் வேணும். நான் ஏனென்றால் இந்த ஆன்மீக பாதையில் நீங்கள் முன்னேறி கொண்டு போகின்ற சாதகர்களுக்கு நிறைய தடைகள் வரும். தடை, அதாவது மூன்று தடைகளை சொல்வார்கள். ஆதி ஆத்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். ஆதி பௌதிகம் என்றால் சூழல் ஒரு தடையாக இருக்கும். மழை, வெள்ளம் வரும், காற்று வீசும், சில நேரங்கள் நோய்கள் தொற்றி போயலாம் நிலைகள் வரும். அந்த பௌதிக நிலை.
ரெண்டையும் பார்த்துருவோம்.
இரண்டாவது ஆதி
என்ன பிரச்சனை என்ன இது எடுத்து இந்த
தெய்வீகம். இந்த தெய்வங்களால் வர ஒரு எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத சில தடைகள் வரும்.
இது போயிட்டு இதில் இருந்து
எங்களை மீறி கண்ணுக்கு தெரியாமல் சில, அதை முன்னோர்கள் சொல்வார்கள், பேய் பிசாசு பூதம் என்று சொல்வார்கள். அந்த தடை ஏலியன்ஸ் வேறு இதுகள்லேருந்து வரும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள ஆதி இது வந்து எங்களுக்குள்ளேயே இருக்கிற தடை. எங்களுக்குள்ளேயே இருந்து ஒரு தடை வரும். சோம்பலாக இருக்கும், இன்றைக்கு போவான் விடுவோம், மனதில் வந்து என்ன ஒரு நாளுக்கு ஒரு எண்ணம் தோன்றும், ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருக்கும். அந்த இது அந்த தடைகளை நீங்கள் வந்து வெற்றி கொண்டா தான் இந்த ஆன்மீக சாதனையில் முன்னேறலாம். அப்போ மூன்று தடைகளையும் நீக்கிறது தான் ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு நாங்கள் சொல்கிறோம். முதலாவது சாந்தி எனக்குள்ளேருந்து உள்ளுக்குள்ளேருந்து வார தடை நீங்கணும், பௌதிகத்திலேருந்து வார தடை நீங்கணும், ஆதி தெய்வீ கண்ணுக்கு தெரியாமல் இருந்து வருகின்ற சில தடைகளும் நீங்கணும் சொல்லி ஓம் சாந்தி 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 என்று மூன்று நேரம் சொல்லித்தான் இந்த சாந்தி மந்திரங்கள் முடிகின்றன. ஆரம்பத்தில் ஓம் என்று துவங்கி சாந்தி சாந்தி என்று போகும். தெரியும். அந்த முறையில் வந்து நன்றி உணர்வோடு பெருக்குங்க, சங்கல்பம் வையுங்க, உங்களோட குறிக்கோளை வடிவாக தெரிவு செய்யுங்க. அந்த குறிக்கோளை அடைகிறதுக்கு தொடர் முயற்சி வேணும். உங்களோட குறிக்கோளை அடைகிறதுக்கு வைராக்கியத்தோட தொடர் முயற்சி இருக்கேக்க உங்களோட எய்ம், நீங்கள் எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை வந்து சென்றடைவீர்கள். அந்த நீங்கள் அந்த கோல் செட்டிங்கன்னு சொல்லி அந்த கோலை அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செய்யணும். இன்றைக்கு நீங்கள் வந்து அந்த இதை அடைவீர்கள். அப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு குறிக்கோளை வச்சு அந்த குறிக்கோளை அடைகிறதுக்கு தொடர்ந்த முயற்சியில் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து அந்த நிலையை அடைவீர்கள். அப்போ ஆத்மீகத்தில் வந்து இந்த சித்தம் பற்றியான கல்வி, அந்த சித்தத்தை வந்து நீங்கள் மூன்று குணங்களை அறியணும். முக்குணம் உயிரென்று சொல்கிறது இந்த மூன்று குணங்கள், சாத்வீகம், தாமசம், ராஜசோனம், அதை அறியணும். ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்கிற அந்த மலங்களை அறியணும். மூன்று காலங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற அந்த காலங்களை நீங்கள் வந்து அறியணும். இவற்றை அறிஞ்சீர்கள்னு சொன்னால் இந்த சித்தம் வந்து உங்களோட கை வசப்பட்டுட்டுதான்டா சகலதும் வசப்படும். அந்த சிந்தாமணியை தொழிற்படுற அந்த நுட்பத்தை நீங்கள் செய்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் விரும்பியதை அடையலாம். சித்தத்தை வந்து இயக்கிறதுக்கு உங்களோட ஒரு உடம்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மனதையும் இயக்கிறதுக்கு பியூட்டரி கிளாண்டுன்ற புருவ மத்தியிலே இருக்குது. மனதையும் உடலையும் இயக்கிறது பியூட்டரி கிளாண்ட். அதே மாதிரி இந்த சித்தத்தை இறையாற்றலை இறைவனோடு தொடர்பு கொள்றதுக்கு ஒரு சுரப்பி ஒன்று இருக்குது, அதை பீனியல் கிளாண்டுன்னு சொல்வார்கள். அதுதான் சிந்தாமணி என்று சொல்லப்படுது. அந்த சிந்தாமணி நன்றாக பலப்பட்டு இயக்கப்பட்டு தூண்டப்பட்டுதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த இந்த எல்லாத்தையும் தாண்டி பார்க்கின்ற அந்த ஒரு அமானுஷ்ய சக்திகள் கிடைக்கும். இறந்த காலத்தை தாண்டி நிகழ்காலத்தை தாண்டி பார்க்கக்கூடிய, அதை சொல்வார்கள் இந்த ஃபோர்த் டைமென்ஷன், ஃபிஃப்த் டைமென்ஷன் என்று சொல்லுகின்ற அந்த இந்த தளங்களை தாண்டி போகக்கூடிய அந்த ஒரு ஞானத்தை தரும் இந்த பீனியல் கிளாண்ட். இந்த பீனியல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணணும். அதுதான் அமைதியாக இருந்து அதை நினைக்கணும். அதை நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னாலே அது ஏங்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்வார்கள். அது தன்னை நினைக்க மாட்டீர்களான்னு ஏங்கி கொண்டிருக்கும். நீங்கள் அதை நினைச்சிங்கன்னா திருப்பி உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஆகும். அது சவுண்ட் லைட் ஆக்டிவேஷனால் தூண்டப்படும். இன்றைய நிலையில் வந்து அந்த பீனியல் கிளாண்ட் வந்து ஒரு ஒரு மழுங்கடித்த நிலையில் இருக்கின்றது. அது வந்து இந்த அசுத்தங்களால் வந்து நிறைஞ்சு குளோரின் என்ற அந்த ஃப்ளோரைட் இதுகள் வந்து அதை அந்த கலங்களை வந்து இறுக்கி ஒரு ஒரு இயக்கமற்ற நிலையில், உணர்வு இல்லாத நிலையில் வந்து இருக்கின்றது. ஆரம்ப காலத்து ஞானிகள் சித்தர்கள் என்ற பீனியல் கிளான் வந்து ஒரு தேசிக்க அளவு இருந்ததுன்னு சொல்வார்கள். இப்பொழுது உள்ள சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு புளியங்கொட்டை அளவு இருக்கிறதா சொல்லப்படுகிறார்கள். அது அப்படியே உறைஞ்சி போச்சு. அதில் வந்து நச்சு பொருட்கள் ஃப்ளோரைட்டால் உறைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளோரைட்ன்றதை நாங்கள் பற்பசையில் பாவிக்கிற ஃப்ளோரைட் வந்து அந்த பீனியல் கிளாண்டை தடுக்குது. இரண்டாவதாக இந்த நாங்கள் தண்ணியல் பாவிக்கிறது அதுலேயும் ஃப்ளோரைட் தான் கலந்துருக்குது. இந்த குடிநீர் மினரல் வாட்டர்லேயும் இருக்குது. அதே மாதிரி ஃபுட் ப்ரிசர்வர் அந்த இந்த அந்த உணவை வந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் பாவிக்கிற அந்த இரசாயன பொருட்கள், அதே மாதிரி இந்த இரசாயன உரங்கள், அதுகளால் வந்து அந்த விசிறப்பட்ட அந்த இரசாயன உரங்களால் உருவாக்கப்பட்ட காய்கறிகள், பழங்களை, உணவுகளை நாங்கள் சாப்பிட பொழுதும் அந்த இரசாயனம் எங்களுக்கு உள்ளே போய் இந்த பீனியல் கிளாண்டில் படிக்குது. ஏன்னா அந்த பீனியல் கிளாண்டுக்கு வந்து பிளட் பிரைன் பேரியர் இல்லை. பிளட்டில் என்னென்ன கலக்குதோ அப்படியே பீனியல் கிளாண்டில் போய் படிக்கும். அங்கே அந்த பேரியர் இல்லை. மற்ற உறுப்புகளுக்கு வந்து பிளட்டில் உள்ள எல்லாம் வந்து படியாது. அங்கே ஒரு பேரியர் ஒன்று இருக்குது, அது தடுக்கும் சுவராக இருக்குது, அது தடுத்து போகும். ஆனால் இந்த பீனியல் கிளாண்டுக்கு பிரைன் பிளட் பேரியர் இல்லை. ஏனென்றால் அது ஒரு மிக சென்சிட்டிவான இது. உடனே இரத்தத்தோட வந்து செய்திகளை பரிமாற்றம் செய்து மாற்றங்களை ஏற்படுத்தணுமன்றதுக்காக அங்கே பேரியர் இல்லை. அப்போ இரத்தத்தில் ஏற்படுற அழுக்குகள் அங்கே பற்றும், உணவுகள் வார அழுக்குகள் பீனியல் கிளாண்டில் பட்டு இந்த பீனியல் கிளாண்ட் வந்து மரத்து போயிடுச்சு. அதை வந்து நீங்கள் திரும்பவும் வந்து அதை இயக்க பண்ணிக்கா உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக சிந்தனைகள் சந்தோஷத்தை உருவாக்கும். சந்தோஷத்தை தாரதான் இந்த பீனியல் கிளாண்ட் இது ஆனந்த சுரப்பி என்று கூட கூறுவார்கள். ஆனந்த சுரப்பி, அந்த ஆனந்தம் உருவாகிற இடம் சந்தோஷம், நிம்மதியை தாரது, இறை தொழிற்பாட்டை தாரது, நுண்ணறிவை தாரது, எல்லாத்தையும் கடந்து சிந்திக்கின்ற அந்த முழுவதும் அறிஞ்ச முற்றறிவு என்று சொல்கிறத வந்து இந்த பீனியல் கிளாண்ட் நன்றாக ஆக்டிவேட் பண்ணால் கிடைக்கும். இப்போ அதை வந்து எப்படி நாங்கள் அந்த டீகல்சிஃபிகேஷன் செய்கிறது, அந்த அதில் உள்ள அந்த படிமங்களை வந்து அகற்றுறேன்னு சொன்னால் அதுக்கு சில பயிற்சிகள் இருக்கின்றது, சில உணவுப் பொருட்கள் இருக்கின்றது. பொதுவாக வந்து அந்த ஃப்ளோரைட் என்று சொல்கிற அந்த இதை வந்து உப்புக்களை வந்து அங்கேருந்து அகற்றுறதுக்கு வந்து முக்கியமாக 4-5 பதார்த்தங்கள் நீங்கள் எடுத்தால் காணும். அது சாதாரணமாக நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து ஆப்பிள் சைடர் வினிகர். அந்த வினாகிரி என்று சொல்லி இல்லை, ஆப்பிள் சைடர், அதாவது ஆப்பிளை ஊற வச்சு எடுத்த அந்த தூய்மையாக எடுக்கப்பட்ட ரசாயனம் இல்லாத அந்த வினிகர் ஆப்பிள் சைடர் எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதுக்குள்ள தேசிக்காய் ஒரு ஸ்பூன், தேன் ஒரு ஸ்பூன், சின்னமன் என்று சொல்கிற கருவா ஒரு கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கி போட்டு குடிக்க டீகல்சிஃபிகேஷன் நடக்கும். தேசிக்காய் ஒரு மிக முக்கியமானது உங்களோட ஆரோக்கியத்திற்கு. தேன் ஒரு முக்கியமானது. அதோட வந்து ஆப்பிள் சைடர் வினிகரும் இந்த கருவாவும் வந்து உடம்புல உள்ள இரத்தத்தை சுத்திகரிக்கிறதுன்னா அந்த கருவாக்கி இருக்குது. அப்போ இந்த மூண்டையும் போட்டு ஒரு கிளாஸ் நீங்கள் குடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா இந்த பீனியல் சுரப்பியில் சுற்றியுள்ள அந்த படிமங்கள் எல்லாம் நீங்கிடும். டீகல்சிஃபிகேஷன் வரும். டொக்சின் எல்லாம் அகற்றப்பட்டு பீனியல் கிளாண்ட் மட்டுமல்ல, வேறு இடங்கள்லேயும் லிவரில், இதயத்தில், மூளையில், போன்ஸுகளில் உள்ள அந்த டொக்சின் வேண்டாத நச்சு பொருட்கள் அகற்றப்படும். இஞ்சியும் ஒரு மருந்து தான். இஞ்சியும் வந்து உடம்புல உள்ள தோள்களுக்கு அடியில் உள்ள அழுக்குகளை நீக்கிறது இந்த இஞ்சிக்கு பெரும் பங்குண்டு. காலையில் இஞ்சி, நண்பகல் சுக்கு, இரவில் வந்து கடுக்காய் உண்டால் தடியூண்டி நடக்கும் ஒரு வயோதிபன் கூட தடியை எறிஞ்சு போட்டு சும்மா ஊண்டி நடப்பான்னு சொல்லப்படும். அப்போ அந்த இஞ்சியை பாவிங்கோ, சுக்க பாவிங்கோ, கடுக்காயை பாவிங்கோ. இதற்கு திரிபலா சூரணம்ன்றதை வந்து இரவில் பாவிங்கோ, காலையில் திருகடுகு பாவிங்கோ. திருகடுகு திரிபலா, திருகடுகு மேற்பக்கம் வயிற்றுக்கு மேற்பக்கத்தை சுத்தப்படுத்தும் திருகடுகு, வயிற்றுக்கு கீழே வந்து திரிபலா சூரணம். இந்த ரெண்டையும் வந்து எடுத்துக்கொண்டு வரும்பொழுது உடம்பு வந்து மிக முக்கியமாக வரும். இந்த வள்ளலார் தெய்வீக மூலிகளை பாவிங்கன்னு சொல்கிறார். கரிசலாங்கண்ணி என்ற மூலிகை பாவிக்க சொல்கிறார். கல்லீரலை சுத்தப்படுத்தும், அயன் சத்து கூட, கல்சியம் கூட. இந்த கல்சியம் தான் எங்களோட உடம்பை வந்து இயக்கிறது, சுருக்கி விரிகிற ஆற்றலை தாரது கல்சியம். இந்த கல்சியம் நன்றாக இருந்தால் தான் உடம்புல வந்து எல்லா அனுசேப தொழிற்பாடுகளும் நன்றாக நடைபெறும். எங்களோட உடம்பு எடுத்தீங்கன்னா அந்த உடம்புல வந்து எல்லாம் வந்து சுருங்கி விரிவதாக தான் இருக்கின்றது. இதயம் சுருங்கி விரிகிறது, மூளை சுருங்கி விரிகின்றது, சிறுநீரகம் சுருங்கி விரிகின்றது, குடல் சுருங்கி விரிகின்றது. அங்கே சுருங்கி விரியாத எந்த ஒரு உறுப்புகளும் இல்லை. எலும்பு கூட வலு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி விரிகிறது. இப்போ சுருங்கி விரிகிற ஆற்றலை கொடுக்குறது கால்சியம். இந்த கால்சியம், சோடியம், பொட்டாசியத்தை சமநிலைப்படுத்துறது தைராய்டு சுரப்பி. இந்த கழுத்து பகுதியில் உள்ள தைராய்டு சுரப்பி அனுசேப தொழிற்பாடுகளை கட்டுப்படுத்துறது. அந்த அனுசேப தொழிற்பாடுகளை கட்டுப்படுத்துகிற அந்த தைராய்டு சுரப்பி நன்றாக இருக்கணும்னு சொன்னால் அதுக்குரிய பயிற்சிகள் செய்யணும். கழுத்து பயிற்சி செய்யணும். கழுத்தை மேலே கீழே திருப்புறது, சுற்றுறது, அந்த கழுத்து பயிற்சி செய்யணும். முக்கியமாக இன்றைய வந்து இந்த தைராய்டு சுரப்பி வந்து பாதிப்படைஞ்ச நிலையில் தான் இருக்கின்றது எல்லாருக்கும். அதை சுலபமாக இதுன்றதுக்கு ஒரு பயிற்சி வந்து நீங்கள் கட்டாயம் செய்யணும். அதை பிரம்ம முத்திரைன்னு சொல்வார்கள். காலையில் ஒழும்பி அந்த கழுத்து பயிற்சி செய்யணும். அண்ணாந்து போகணும், கீழே போகணும், சைட்டுக்கு பார்க்கணும், இந்த பக்கம் பார்க்கணும், அப்படியே சுழற்சி சுற்றி திரும்பி வந்துட்டு திருப்பி எடுத்து தண்டணும். அது ஜலந்திர பந்தம்னு சொல்லுவார். இந்த நாடியை வந்து தொண்டையில் வந்து அழுத்துங்க, அழுத்தி மூச்சை விடுங்க. அப்படி என்று செய்யும் பொழுது தைராய்டு சுரப்பி நன்றாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதியில் உள்ள 8-7 எலும்புகளும் நன்றாக தூய்மைப்படும். மற்றொரு பயிற்சி வந்து கைகளை வந்து அப்படியே வச்சு நல்லா மூச்செழுத்து மூச்சு விடுங்க. ஒரு 11 தடவை செய்யுங்க. கழுத்து நன்றாக அமர்த்துங்க. இதுவும் தைராய்டு பயிற்சியை வந்து நன்றாக இதாண்டும். அடுத்த முக்கியமான பயிற்சியாக இருக்கிறது வந்து பஸ்திரிகான்னு சொல்லுவோம். அதாவது கைகளை உயர்த்தி அப்படியே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 இந்த பயிற்சி செய்யும் பொழுது சுவாச பைகள் சுத்தமடைகின்றன. பிராணன் வந்து அதிகமாக உள்ளே செல்லுகின்றது. தேவையில்லாத கரியமில வாயு வந்து அகற்றப்படுகின்றது. அடுத்து கபாலபதி என்று சொல்லப்படுது. கபாலபதி கபாலத்தை சுத்தப்படுத்துறது, கபாலத்தை ஒளி வீசி பிரகாசிக்கப்படுறது கபாலபதி. அது வந்து சின்முத்திரா போடுங்கோ, மற்ற கையை வந்து தொப்புள்ள வையுங்கோ. இப்போ வந்து மூச்சை வந்து வேகமாக தள்ளுங்க, வெளியால் விடுங்கோ, தள்ளுங்கோ, வெளியால் விடுங்கோ, வெளியால் விடுங்கோ. உடம்பு தேவையான சுவாசத்தை தானாக ஏற்றுக்கொள்ளும். அப்போ நீங்கள் வந்து தள்ளுற மட்டும். அப்போ 21 தடவை செய்தீங்கன்னா கபாலபதி தலைப்பகுதியை சுத்தப்படுத்துறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடி சுற்றி அனுலோம் விலுமோம் பிரணாயாமம். ஒரு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து நாசிகா முத்திரை என்று சொல்கிற மாதிரி ஆள்காட்டி விரலை நடுவிரலையை மடித்து முதல் தண்டு முதல் காற்றை வெளிவிடணும். இடது நாசியால் காற்றை வெளிவிடணும். விட்டுட்டீங்கானே திருப்பி விழுங்கோ, உள்ளுக்கு விழுங்கோ. இப்போ என்ன செய்யணும்னா 21 தடவை விட்டுட்டீங்க. அப்புறம் ஆழமாக இழுங்கோ, 3 தடவை நல்லா இழுங்கோ. நல்லா அழுக்கேக்கு இடது பக்கத்து வலது பக்கத்து மூளை குளிர்ச்சி அடைவதாகவும் சுத்தப்படுவதாகவும் சக்தி பெறுவதாகவும் நினைங்கோ. நல்லா இப்போ இந்த மூக்கு வலது பக்க மூளையோட தொடர்புடையது. அப்போ நல்லா செய்யணும், நல்லா மூச்சு விடுங்கோ. ஆழமாக இழுத்து வலது பக்க மூளை சக்தி பெறுவதாக நினையுங்கோ. அப்படியே விடுங்கோ, திருப்பி விடுங்கோ. வலது பக்கம்.